சுமானக்க மக்களே, என்ன மக்களே ரெடியா? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எவிக்ஷன் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஆளா இருக்க போறாங்க. ஏன்னா சேனல் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க, இந்த நபரை தூக்குனாதான் இந்த நபர்களுக்கான கேமை வெளியே கொண்டு வர முடியும். ஏன்னா இந்த நபர் என்ன பண்றாங்கன்னா இந்த நபர்களுக்கான கேமை ஒரு மாதிரி பிளாக் பண்றாங்க. அதனால இந்த நபரை தூக்கிட்டா வரப்போற வாரங்கள்ல கேம் கொஞ்சம் நல்லா இருக்கும், புதுவிதமான ஆங்கிள்ஸை நம்ம பார்க்கலாம் அந்த கேம்லன்னு சொல்லிட்டு இந்த நபரை தூக்க முடிவு பண்ணிட்டாங்க. யாரு ப்ரோ அந்த நபர், என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வாரமே சொல்லியிருப்பேன், கண்டிப்பா ஞாபகம் இருக்கான்னு நினைக்கிறேன். போன வாரமே நம்ம பயங்கரமான ரூட்லாம் போட்டோம். அந்த வாரம் ஏதோ ஒரு சில காரணங்களால வாண்டடா சேவ் பண்ணி வச்சிட்டாங்க. அதனால இந்த வாரம் கண்டிப்பா தூக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா சேனலை பொறுத்த வரைக்கும் இன்னும் கரெக்டா டிசைட் பண்ண மாட்டேங்காங்க ப்ரோ. ஒரு நாலு பேருக்கான பேரை கையில் எடுத்து வச்சிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து அப்டேட் படி சாண்ட்ரா அவர்களை இன்னைக்கு தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, சாண்ட்ராவா? அப்போ சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நோ, டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது உறுதியா சொல்லிட்டாங்க. போன வாரமே சொல்லிட்டு போயிட்டாங்களே டபுள் எவிக்ஷன் தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் தான் இருக்க போகுது. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல சாண்ட்ரா அவர்களை தூக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை சாண்ட்ராவை இப்ப தூக்கலனா யார் ப்ரோ வெளியே போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இப்ப நாலு பேர் பேரை கையில வச்சிருக்காங்க. எனக்கே கொஞ்சம் குழப்பம் தான், ஏன்னா டீமே கொஞ்சம் குழப்பம் தான், கோளாறு பிடிச்ச டீமா தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மூணு பேர் நாலு பேர் பேரை கையில எடுத்து வச்சு அப்படியே ஷூட் கொண்டு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பேரை கையில எடுக்காங்க, அப்புறம் மனசு மாதிரி எங்கேயாச்சும் ரூட்டை திருப்பிடுறாங்க. அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள் அப்படிங்கிறது ஒரு சைடு சோர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க, கண்டிப்பா சாண்ட்ரா வெளியே போயிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் சாண்ட்ரா வெளியே போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா சாண்ட்ராவை தூக்குனதா உள்ள ஒரு சில கேம்லாம் மாறும், ஓகேவா? அந்த வகையில ஏன் சாண்ட்ரா அப்படிங்கிறத சொல்றேன். அது மட்டும் இல்லாம மீதி மூணு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஆடு போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க, அதுல இருந்து கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இந்த நாலு பேர் யாரு, இந்த நாலு பேரை ஏன் கையில எடுத்து வச்சிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த நாலு பேர் பேரை சொல்லிடுறேன். ஒன்னு கனி, இன்னொன்னு சுபிக்ஷா, இன்னொன்னு சாண்ட்ரா, எஃப்ஜே. இந்த நாலு பேருக்கான பேரை தான் கையில் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த நாலு பேருமே டிஃப்ரெண்டான கேமை போட்டுட்டு இருக்காங்க. இதுல சாண்ட்ராவை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேமை போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் சாண்ட்ரா ஒரே ஒரு கேமை ரொம்ப பக்காவா போடுறாங்க. எல்லார பத்தி பின்னாடி பயங்கரமா காசி பேசுறாங்க, ரொம்ப மட்டமா பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா விக்ரம்னு வந்துட்டா போதும், எப்பா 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 எங்க அக்காவை அடிச்சுக்க ஆளே கிடையாது காய்ஸ், உட்கார்ந்து உட்கார்ந்து அழுவாங்க, விக்ரம் அப்படியே விக்ரம் அப்படியே விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து ஒரு பெரிய பாட்டை எழுதிருவாங்க. அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள ஒரு டிஃப்ரெண்டான கேமை போட்டுட்டு இருக்காங்க. கனியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கேங்கே வச்சு வழி நடத்திட்டு இருக்காங்க. எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் அவன் தெரியல, அவன் வாரம் வாரம் ஆட்களை மாத்தி ஒரு மாதிரி கட்டி பிடிச்சி சுத்திட்டு இருக்கான். அதை தாண்டி அவன்கிட்ட கேமே கிடையாது. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் அவங்க ட்ரை பண்றாங்க, அவங்க கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்க. பட் பெருசா செல்லுபடி ஆக மாட்டேங்குது. எல்லா வாரமும் புதுசு புதுசா ஏதாவது பண்றேன் பண்றாங்க பேர்ல மொக்க தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த நாலு பேரை லிஸ்ட்ல எடுத்து வச்சிருக்காங்க. சரி ஓகே, இப்போ எதுக்கு ப்ரோ சாண்ட்ரா கன்ஃபார்ம்னு சொல்றீங்க, சாண்ட்ராவை ஏன் தூக்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எனக்கு ஒரு சைடு சோர்ஸ் சொல்லியிருக்காங்க சாண்ட்ரா தான் இன்னைக்கான எபிசோட்ல தூக்குறதா. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணினா கரெக்டான அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிரும். பட் சாண்ட்ராவை ஏன் தூக்குறாங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், சாண்ட்ராவை தூக்குனாதான் பிரஜனுக்கான கேம் வெளியே வரும், சாண்ட்ராவை தூக்குனாதான் திவ்யா கொஞ்சம் தனியா கேம் ஆடுவாங்க. ஏன்னா சாண்ட்ரா இருக்க போய் தான் திவ்யா என்ன பண்றாங்கன்னா பிரஜன் கூட சேர்ந்துகிட்டே இருக்காங்க. இல்லைன்னா கண்டிப்பா திவ்யா ஒரு கட்டத்துல பிரிஞ்சிருவாங்க.
கண்டிப்பா ஒரு கட்டத்துல பிரிஞ்சு நான் தனியா கேம் ஆடுறேன்ப்பா, நான் போடுறது தனி கேம் தான்ப்பான்னு சொல்லிட்டு கண்டிப்பா தனியா கேம் ஆட ஆரம்பிப்பாங்க. அப்படி தனியா கேம் ஆட ஆரம்பிச்சாதான் திவ்யாக்கான கிராஃபும் மேல போகும், பிரஜனுக்கான கேமும் நல்லா வெளியே தெரியும். ஏன்னா பிரஜன் இந்த வாரம் நீங்க நல்லா கவனிச்சுன்னா திங்கக்கிழமையில இருந்து பெருசா சாண்ட்ரா கூட பேசல, ஒரு மாதிரி தள்ளியே தான் இருந்தார். அவருக்கான ஆட்டத்தை அவர் போட்டார். ஆனா என்னன்னு தெரியல, ஏதோ சொல்லி வச்சு சண்டை போட்ட மாதிரி கரெக்டா வெள்ளிக்கிழமை சேர்ந்துட்டாங்க ப்ரோ. வியாழக்கிழமை நைட்டு அந்த டாஸ்க்கை முடிஞ்ச ஒரு சண்டை வந்த மாதிரி வந்துச்சு. வெள்ளிக்கிழமை காலையில இருந்து புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து சுத்திட்டு இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, அந்த என் பக்கத்துல யார் நிப்பா அந்த ஃபினாலே ஸ்டேஜ்லன்னு கேட்கும்போது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்க பேர் சொல்லிக்கிறாங்க. அதாவது பிரஜன் சாண்ட்ரா மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த வகையில இவங்க ஏதோ பிளான் பண்ணி பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டியா ஏதோ பிளான் பண்ணி பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பண்றதுனால ரெண்டு பேருக்கான கிராஃபும் ஏற மாட்டேங்குது. நீங்க இப்போ கூட அன்அபிஷியல் ஓட்டுல போய் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் பிரஜன், சாண்ட்ரா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள், ரெண்டு பேருமே பாட்டம்ல தான் இருக்காங்க. நீ இப்போ கூட செக் பண்ணலாம், ஓகேவா? ஸோ ஸோ இதனால தான் சொல்றேன், யாரையா ஒருத்தரை தூக்குனாதான் இன்னொருத்தருக்கான ஆட்டம் வந்து வெளியே வரும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா அவர்களை வெளியே தூக்க வாய்ப்பு இருக்கு. சாண்ட்ரா தூக்குனாதான் பிரஜனுக்கு எக்ஸ்ட்ரா ஓட்டுகள் வரும், பிரஜனுக்கான கேமும் வெளியே வரும், பிரஜனுக்கான கிராஃபும் மேலே போகும். ஸோ புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது திவ்யா கொஞ்சம் பிரிஞ்சு வருவாங்க. ஏன்னா திவ்யா உங்களுக்கே தெரியும், நேற்று வீட்டுக்குள்ள சண்டே போட்டு இதுக்கப்புறம் யார்ட்டையும் பேச மாட்டேன், நீங்களாம் எனக்கு யாரும் வேண்டாம்ப்பா, நான் எனக்கான கேமை நான் பார்த்துக்கிறேன், நான் தனியாகவே விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தனியாக கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் கண்டிப்பா சாண்ட்ரா அப்பப்ப போய் உட்கார்ந்து பேசுவாங்க, அது கண்டிப்பா திவ்யாக்கான கேம் பாதிக்கும். அதனால சாண்ட்ரா தூக்குனா மட்டும்தான் இந்த கேம் கரெக்டா போகும். அது மட்டும் இல்லாம சாண்ட்ரா கிட்ட அதிகப்படியான டிராமா வரும், சும்மா சும்மா டிராமா. வீட்டுக்குள்ள டாஸ்க்னு வந்தா இவங்க எல்லாரையும் பிடிச்சி அடியன்னு அடிக்கிறாங்க, அடிச்சு முடிச்சு எனக்கு பயமா இருந்துச்சுன்னு சொல்லி அள வேற செய்றாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சாண்ட்ராவை தூக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அடுத்த கட்டமா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவை தூக்க வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ சொல்றா சுபிக்ஷாவான்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்னமோ தோணுது ப்ரோ சுபிக்ஷாவை தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது சாண்ட்ரா இல்லைன்னா, ஏன்னா ஒரு சைடு சோர்ஸ் வந்து சாண்ட்ரான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை சாண்ட்ரா இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவை தூக்குவாங்க. ஏன்னா சுபிக்ஷா கிட்ட கண்டென்ட்டே கிடையாது ப்ரோ. இந்த இந்த வாரம் அந்த டாஸ்க்ல ஓகே, இந்த டாஸ்க்ல வந்து நீங்க நல்லா கவனிச்சுன்னா அந்த டெய்லி டாஸ்க்கு சூப்பராக பண்ணாங்க, வீக்லி டாஸ்க்ல அந்த ஜொல்லை காப்பாத்துறதையும் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தாங்க, நம்ம குறை சொல்ல முடியாது. பட் அது மட்டும் கண்டென்ட் இல்லைல்ல. வெறும் இந்த வாட்ச்மேன் மாதிரி அந்த செயின் பக்கத்துல உட்கார்ந்துருந்தது மட்டும் கண்டென்ட் கிடையாது, அதை போய் காப்பாத்துனது மட்டும் கண்டென்ட் கிடையாது. அது அந்த ஒரு ப்ரொமோல வந்தாங்க, அன்னைக்கு பேசப்பட்டுச்சு, ஓகே, அதுக்கு இன்னைக்கு பாராட்டுகள் கூட கொடுப்பாங்க. ஆனா இதை வச்சு இவங்களை சேவ் பண்ணி அடுத்தடுத்த வாரங்களில் கண்டென்ட் எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவை தூக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுபிக்ஷா அவங்க ஒரே ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள பல பேர் சொல்லி பார்த்து அவங்க ஒரே ட்ராக்ல போறாங்க, கடல் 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 கடல்னு அதிலே போயிட்டு இருக்காங்க. ஓகே, உங்களுக்கான கம்யூனிட்டியை பயங்கரமா பேசணும்னு நினைக்கிறீங்க, வாழ்த்துக்கள், அதை நீங்க பேசணும் கண்டிப்பா. பட் நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டுமே பேசிட்டு இருந்தா மக்களுக்கு சலிச்சிரும். இப்பவே மக்கள் வந்து என்னப்பா இந்த பொண்ணு உன்ன கடல் கடலுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க திரும்ப திரும்ப அந்த விஷயத்த பண்ணீங்கன்னா மாட்ட போறது நீங்க தான். அந்த வகையில சுபிக்ஷா கிட்ட கண்டென்ட் இல்லை, ஸோ தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் இன்னைக்கு தூக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது கனி அண்ட் எஃப்ஜே, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் நாளைக்கு தூக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அக்கா தம்பி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஒரு மாதிரி அப்படியே கதற விட்டு அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்களை எவிக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. கனியை எவிக்ட் பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது ப்ரோ. ஏன்னா கனிக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்துகிட்டே இருக்கு ப்ரோ. கனி தான் வீட்டுக்குள்ள விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்ல ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. விஜய் பார்வதி கனியை ட்ரிகர் பண்ண பார்த்தாலும் கனியை ட்ரிகர் பண்ண முடியல. கனி ஒரு மாதிரி கலாய் சுட்டு போயிடுறாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு கனியை தூக்க மாட்டாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல பார்க்க போனீங்கன்னா எஃப்ஜே ஜீரோ, அவன் மிகப்பெரிய கோழி முட்டை, கோழி முட்டைன்னு சொல்ல யானை முட்டைன்னு சொல்லலாம். யானை முட்டையோட மோசமா தூங்கின்னு மட்டும் இருக்கான் ப்ரோ. இருபத்தனமும் தூங்குறான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டுக்குள்ள தான் படுத்துடப்பா அப்படின்னு. ஸோ தூங்கிக்கிட்டே இருக்கான். அவன் எதுக்குமே அவன் மாட்டேங்கான். அவன் ஒன்னே ஒன்று மட்டும் தான் பண்றான், கெட்டி மட்டும் தான் பிடிக்கிறான். கெட்டி பிடிச்சிட்டே சுத்துறான். அங்க அங்க யார் சேடா இருந்தாலும் உடனே போயிட்டு மீனுக்கு வலை போடுற மாதிரி பட்டுன்னு மேலே விழுந்து ஆ அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி கட்டி பிடிச்சிடுறான். ஸோ இதை தாண்டி வேற எதுவுமே பண்ண மாட்டேங்கான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. கனி அவர்கள் வெளியே போக மாட்டாங்கன்னு தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. பட் கனியை கண்டிப்பாக லிஸ்ட்ல கொண்டு வருவாங்க ப்ரோ. வேனுக்குன்னு கொண்டு வந்து பயம் காட்டுவாங்க. வெயிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் ஆல்ரெடி டவுன் ப்ரோ. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டவுன், ஓகேவா? மக்கள் ஓட்டு போடுறதுமே டவுன் ஆயிடுச்சு. மக்கள் ஓட்டு போடுறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்ல பாஞ்சு பாஞ்சு ஓட்டுகள் போடுவாங்க. பாஞ்சு பாஞ்சு எல்லாருக்கும் ஓட்டுகள் போட்டிருப்பாங்க. எல்லாருமே ஒரு லட்சம், எண்பதாயிரம், தொண்ணூறாயிரம், எழுபதாயிரம் இப்படிதான் லைனா ஓட்டுகள் இருக்கும். ஆனா முதல் முறையா ஒரு சீசன்ல டாப்ல இருக்க ஒரு ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. அதுக்கு கீழே இருக்கவங்க ஒரு லட்சம் ஓட்டுகள், அது கீழே ஒரு லட்சம் ஓட்டுகள், அதுக்கு எண்பதாயிரம், அதுக்கு ஒரு கீழே ஃபுல்லா ஐம்பதாயிரம், ஐம்பது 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 ஐம்பது, ஒரு ஆறு பேர் ஐம்பதாயிரம் ஓட்டுகள் வாங்கி வச்சிருக்காங்க ப்ரோ. ஆறு பேர் ஐம்பதாயிரம் ஓட்டுகள் வாங்கி வச்சிருக்காங்க. அப்ப பாருங்க மக்கள் எப்படி ஓட்டுகள் போடுறாங்க. ஓட்டுகளே போட மாட்டேங்காங்க. அதுதான் கணக்கு. இதை பார்க்க போனா ஓட்டுகளே போட மாட்டேங்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு பேர்ல இருந்து ரெண்டு பேரை தூக்க போறாங்க. டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம், அதை நான் சொல்லிக்கிறேன். ஸோ என்னோட கெஸ் இன்னைக்கு சாண்ட்ரா தூக்க வாய்ப்பு இருக்கு, நாளைக்கு எஃப்ஜே தூக்க வாய்ப்பு இருக்கு. மேபி சேனல் வந்து இந்த நாலு பேர்ல கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிளானை போட்டாலும் கூட போடுவாங்க. இப்போ கூட நீங்க அன்அஃபிஷியலில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் தான் கீழே இருக்காங்க. சொல்ல முடியாது, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரை தூக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பேரும் ஒரு மாதிரி கிழிஞ்சிட்டு இருக்கு. பட் பிரஜன் அவருக்கான பேரை கொஞ்சம் காப்பாத்திருக்காரு. ஆனா பிரஜனை தூக்க மாட்டாங்கன்னு தோணுது. ஸோ பார்க்கலாம். பட் என்னோட கெஸ் இன்னைக்கான எபிசோடுக்கு சாண்ட்ராவா தான் இருப்பாங்க ப்ரோ. ஸோ அதனால இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. மேபி இது சேஞ்ச் ஆச்சுன்னா கண்டிப்பா நான் அடுத்த வீடியோல சொல்றேன். பட் இந்த நாலு பேர் தான் கையில வச்சிருக்காங்க. அதை நான் ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறேன். எஃப்ஜே, சுபிக்ஷா, கனி, சாண்ட்ரா இந்த நாலு பேர்ல இருந்து ஏதோ ஒரு ரெண்டு பேர் வெளியே போக போறாங்க. யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யார் ரெண்டு பேர் போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சேதுன்னா இன்னைக்கான எபிசோட்ல வறுவல் கொஞ்சம் தூக்கலா வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ள பூரா போய் அவன் கேமை தப்பா ஆடிட்டு அதை நியாயப்படுத்தி சுத்திட்டு இருக்கானுவ. முக்கியமா வீட்டுக்குள்ள நிறைய பொய் பொய்க்கோழி சுத்துது. அந்த பொய்க்கோழியெல்லாம் பிடிச்ச ஒரு பொறி பொறிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் பார்க்க. இன்னைக்கான எபிசோட பண்ணுவீங்கன்னு நம்புறேன். பார்த்து பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க, இன்னைக்கான எபிசோட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.